50வது அதிகாரம் இடன் அறிதல். தொடவற்க எவ்வினையும் இல்லற்க முற்றும். இடம் கண்ட பின் அல்லது. முரண் சேர்ந்த மொய்ப்பினார்க்கு அரண் சேர்ந்த ஆம் ஆக்கமும் பலமும் தரும். ஆற்றலுன் ஆற்றன் அடும்ப. இடம் அறிதல் போற்றலின் போற்றிச் செயின். எண்ணியர் எண்ண இலம்பர். இடம் அறிதல் துணியத் துணியச் செயின். நுட்புள்ளம் வெல்லும் முதலை அற்புள்ளம் நீங்கி அதனைப் பிற. கடல் ஓடாக் கால்வால் நெடுங்கடல் ஓடா நாவாய் ஓடா நிலத்து. அஞ்சாமை அஞ்சல் துணை வேண்டாம் எஞ்சாமை எண்ணி இடத்தால் செயின். சிறுவுடையான் சீற்றி உடையான் உருவுடையான் ஊக்கம் அளினின் விடும். சிறை நல்லம் சீற்றின் ஆயினும் மறை நல்லம் மாந்தர் உறை நிலத்தொடு ஒட்டச் செயின். களங்கத்தொடு நரியட கண்ணெஞ்சல் உரங்கத்தொடு முகத்த களிறு. நன்றி.